ரீசெண்டாக மலையாள ஆக்டர் mohanlal தாதா சாகேப் பால்கே விருது குடியரசுத் தலைவர் கையால் வாங்கியிருந்தாரு. தாதா சாகேப் பால்கே விருதுனா என்ன, ஏன் இந்த விருது கொடுக்குறாங்க, யார் இந்த தாதா சாகேப் பால்கேன்னு தெரியுமா? இந்திய சினிமா உலகத்துல மிகப்பெரிய மரியாதை என்னன்னா தாதா சாகேப் பால்கே விருது. இந்த விருது சாதாரணமாக கொடுக்கப்படுற ரெகக்னைசேஷன் இல்லை. இந்திய திரைப்படத்துறையில வாழ்நாள் சாதனை புரிந்த கலைஞர்களுக்காக இந்திய அரசாங்கம் ஆண்டுதோறும் வழங்குற மிக உயர்ந்த விருது தான் இது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்திய சினிமாவின் தந்தைன்னு போற்றப்படுற தாதா சாகேப் பால்கே அவர்களின் பிறந்த நாளுக்காக ஒரு பெரும் மரியாதையாக இந்த விருது உருவானது. யார் இந்த தாதா சாகேப்னு சிலருக்கு தெரியாம கூட இருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல தாதா சாகேப் பால்கே இந்தியாவின் முதல் முழு நீள திரைப்படமான ராஜா ஹரிச்சந்திராவை உருவாக்கியவர். படப்பிடிப்பு, திரைக்கதை, ஒளிப்பதிவு, இயக்கம் என சினிமாவின் அனைத்து துறைகளையும் தனியாக கற்றுக்கொண்டு இந்தியாவிற்கு திரைப்படக்கலையை அறிமுகப்படுத்தியவர். அந்த காலத்தில் எந்த வசதிகளும் இல்லாத நிலையில் தனது குடும்பத்தையே நடிகர்களாக நடிக்க வைத்து ஒரு புதிய கலை உலகத்தை உருவாக்கி இந்திய சினிமாவின் அடித்தளத்தை அமைத்ததால் இந்திய திரைப்படத்துறையின் தந்தை என்று போற்றப்படுகிறார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறுவப்பட்டது. அந்த முதல் ஆண்டிலேயே தேவிகா ராணி இந்த விருதை பெற்ற முதல் பெண் நடிகையாவார். அது ஒரு ஹிஸ்டரி தான். ஆனா தமிழ் சினிமாவுக்கும் இந்த பெருமை சேர்ந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த விருதை பெற்றார். அந்த ரெகக்னைசேஷன் கிடைச்சப்போ தமிழ் சினிமாவே பெருமையோட க்ளோ ஆனது. இதுவரை பல தென்னிந்திய கலைஞர்கள் இந்த விருதை பெற்றிருக்காங்க. ஆனா அந்த பட்டியல்ல முதல் தமிழ் திரையுலக படைப்பாளி சிவாஜி கணேசன் தான். அவருடைய நடிப்பு, கலைக்கு கொண்டுள்ள அர்ப்பணிப்பு, கதாபாத்திரங்களுக்கு உயிர் கொடுக்கும் திறமை, இதெல்லாம் தான் அவர் அந்த உயரிய தரத்தில் நிறுத்துச்சு. ஒவ்வொரு ஆண்டும் தேசிய திரைப்பட விருதுகளுடன் சேர்ந்து இந்த பர்டிகுலர் இயருக்கான தாதா சாகேப் பால்கே விருது வழங்கப்படுது. இந்திய சினிமாவுக்காக பல ஆண்டுகளாக உழைத்து மக்களது மனசுல மறக்க முடியாத இடம் பிடித்தவர்களுக்கு கொடுக்கப்படும் ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் ஹானர் இது. சில விருதுகள் வந்து போகலாம், ஆனா தாதா சாகேப் பால்கே விருது அது கிடைக்கிறது ஒருவருடைய கலை வாழ்க்கையின் கிரவுன் மாதிரி. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.